என் ஆண்டவர் நல்லவர், என் ஆண்டவர் நன்மையே செய்கிறார். விசுவாசிக்கிற உள்ளங்கள் ஒரு சில நிமிடங்கள் ஸ்தோத்திரங்களோடு ஸ்தோத்திரங்களோடு எல்லாவற்றிலும் எல்லாமா இருக்கிறவர் எனக்கு தீமை செய்வாரோ, எனக்கு தீமை செய்வாரோ? யார் என்னை விட்டு போனாலும் என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கா இருக்கிறவர் எனக்கு தீமை செய்வாரோ? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. என் ஆண்டவர் செய்கிறதும் செய்து கொண்டிருப்பதும் செய்ய போவதும் நன்மைக்கேதுவானவைகளே. நன்றி ராஜா, நீ நல்லவர், நன்மையே செய்கிறீரப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆமென். அநேக காரியங்கள் என்னை தேவனோடு நெருங்க பண்ணினதே தவிர அநேக நெருக்கங்கள் தான் அவரோடு நெருங்க பண்ணுகிறது. ஆமென். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஈசாக்கினிடத்தில் சத்துருக்கள் வந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னை நேற்றுக்கு ரொம்ப சிந்திக்க வைத்த, திரும்ப திரும்ப படிக்க வைத்த இந்த வார்த்தை. அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம் இருபத்தி எட்டுல சொல்லுகிறார்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பதுல அந்த அபிமெலேக்கும் அவனோடு வந்தவர்களும் கேராரிலிருந்து வந்தவர்கள், இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது யாரெல்லாம் வந்தார்கள் என்று. அத்தனை பேரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த வார்த்தை ரொம்ப ஒரு பக்கம் ரொம்ப யோசிக்க வச்ச வார்த்தை. சத்துருக்கள் சொல்ற வார்த்தை நல்லா கவனிங்க. நாங்கள் உம்மை தொடாமல், ரெண்டாவது வார்த்தை நன்மையே உமக்கு. நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேட்க, அவங்க நன்மை செஞ்சாங்களா தீமை செஞ்சாங்களா? அவன் பெருகுகிறான் தெரிஞ்ச உடனேயே அபிமெலேக்கு அவனை கிளம்பிருண்டான். இது நன்மையா தீமையா? தீமை. ஏசைக்கு தோண்டி தண்ணி வருது, சித்னாவை தோண்டி தண்ணீர் வருது, சத்துருக்கள் வந்து அவனை அனுபவிக்க விடல, துரத்திட்டாங்க. இது நன்மையா தீமையா? ஆனா இங்க சத்துருக்கள் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் உம்மை தொடல, ரெண்டாவது உமக்கு நன்மையே செஞ்சோம்.
ஹல்லேலூயா. உடனே ஈசாக்கு நீ என்ன நன்மையா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கு சண்டைக்கு போகல. அந்த வார்த்தை ரொம்ப யோசிக்க வச்ச வார்த்தை சொல்லிட்டா கடைசியில் அவங்க என்ன சொல்றாங்க? நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த வார்த்தையை நான் ஆவிக்குரிய அர்த்தத்தோடு ஆண்டவர் என்னோடு பேசினதை நான் அப்படியே சொல்ல விரும்புகிறேன். தேவனால் ஒருவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருந்தால், நான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனானால், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனானால், எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பும் போது ஒன்னே ஒண்ணுதான் நடக்க போகிறது, நன்மை மாத்திரமே கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. சத்துருக்கள் எழும்பினாலும் அது நன்மையாய் தான் முடியும். யாருக்கு தெரியுமா? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. ஆமென். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்ப வைக்கிறதே நன்மைக்காக, நன்மைக்காக. சத்துருக்கள் வாயிலிருந்து இப்ப இந்த வார்த்தை என்ன வருதுன்னா, நான் உங்களுக்கு தீமை செய்யலப்ப உனக்கு நன்மையை தான் செஞ்சிருக்கிறோம். ஈசாக்கு அதை ஏற்றுக்கொள்ள, ஆனா ஈசாக்குக்கு அது கன்ஃபார்மா தெரியுது, எஸ், இந்த சத்துருக்கள் எழும்பவில்லை என்றால் எனக்கென்று வைத்திருக்கிற ரெகோபோத்தை என்னால பார்த்திருக்க முடியாது. ரெண்டு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சத்துருக்கள் எழும்புவது ரெண்டு காரியத்திற்காக. ஒன்று, என்னுடையதை நான் பார்ப்பதற்காக. ரெண்டு, என்னோடு இருக்கிறவர்கள் அவர்கள் பார்க்கிறதற்காக. ஆமென். ஈசாக்கை ரெகோபோத்தை காண வைக்கிறார், சத்துருக்களை ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருக்கிறதை பார்க்க வைக்கிறார். ஈசாக்கு என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் எனக்குண்டு பண்ணினதை நான் பார்த்தேன் என்று. சத்துருக்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை நாங்கள் பார்த்தோம் என்று. ஹல்லேலூயா. அப்படியான சத்துருக்களை கர்த்தர் சில நேரத்தில் எழுப்பி விடுவது ரெண்டு காரியம். என்னுடையதை நான் பார்க்க, என்னோடு இருக்கிறவரை அவர்கள் பார்க்க. இந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க, என்னுடையதை நான் பார்க்க, என்னோடு இருக்கிறவரை அவர்கள் பார்க்க. ஹல்லேலூயா. ஆமென். என்னுடையதை நான் பார்க்கிறது வரையும் சத்துரு ஓய மாட்டான், என்னோடு இருக்கிறதை அவர்கள் பார்க்கிறது வரையும் சத்துரு ஓய மாட்டான். ஆமென். அப்ப என் பிரச்சனை எல்லாம் எப்ப தீரும் தெரியுமா? என்னுடையதை பார்க்க, அதோட முடியாது, என்னோடு கூட அவர் இருக்கிறத பார்க்க, அவர் இருக்கிறத பார்க்கணும். அப்ப உங்களுக்கு விரோதமா ஒரு போராட்டம் அல்லது சத்துருக்கள் எழும்புகிறார்கள் என்றால் ஒரு தேவ பிள்ளை எந்த பாதையில நடக்க தீவி இருக்கணும் தெரியுமா? என் கூட கர்த்தர் இருக்கிறத அவங்க பார்க்கணும், அவங்க பார்க்கணும். அதுக்காக நீங்க போராட்டம் பண்றதுனால பிரச்சனை, அது பிரச்சனை சால்வ் ஆகாது. நீங்க எதிர்த்து போறதுனால பிரச்சனை சால்வ் ஆகாது. அவன் கண்டு அறிந்து கொள்ளணும், இவன் கூட கர்த்தர் இருக்கிறார், இவன் கூட கர்த்தர் இருக்கிறார். இது நம்முடைய வாய் பேச்சினால சால்வ் ஆகிற காரியம் அல்ல, அல்லது எதிர்த்து போராடுறதுனால சால்வ் ஆகிற காரியம் அல்ல. ஒரே காரியம் தான் இந்த ஈசாக்கு செய்கிறார். விலகி விலகி கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு, கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தான் தான் கர்த்தருடையவன் என்பதை காண்பிப்பதில் ஈசாக்கு உறுதியாயிருந்தான். எனவே இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற உள்ளமே, ஒரு சத்துருவ கர்த்தர் உங்களுக்கு விரோதமா எழுப்பி விடுறார்னா அல்லது எழும்புகிறதுக்கு அனுமதிக்கிறார் என்றால் ரெண்டு காரியம் கன்ஃபார்ம். ஒன்னு, உங்களுக்காய் கர்த்தர் ஒன்றை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ரெண்டு, உங்க மூலம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அவர்கள் காண வைக்க போறோம். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இன்று எனக்கு விரோதமா எழும்பின எல்லா போராட்டத்தின் நடுவிலும் கர்த்தர் எனக்கானதை காண பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான், நன்றி சொல்லி பாடிடுவே. கலக்கமில்லை, கவலை இல்லை, களி கூர்ந்து பாடிடுவேன். சொல்லுங்க, நடப்பதெல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான், நன்றி சொல்லி கலக்கமில்லை, கலக்கமில்லை, கவலை, களி கூர்ந்து களி கூர்ந்து பாடிடு. ஏ யெகோவாயீரே என் வாழ்வின் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார். யெகோவாயீரே என் வாழ்வின் துணையானார், எல்லாமே. இந்த வார்த்தை சொல்லுங்க, யெகோவாயீரே, யெகோவாயீரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார். ஒரு விசை கூட, யெகோவாயீரே, யெகோ ஆமே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே. ஆண்டவர் ஈசாக்கின் லைஃப்ல எதுவரை இந்த பிரச்சனைய தொடர விட்டுட்டே இருந்தார்னா, அவங்க கண்கள் இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறதை பார்க்கும் வரையிலும். அபிமெலேக்குக்கு முன்பாக ஈசாக்கு விதை விதைத்த போது வேதம் சொல்லு, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால், பன்னிரண்டாவது வசனம், அந்த வருஷத்துல நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. உடனே அபிமெலேக்கு ஈசாக்கினிடத்தில் வந்து, உன் கூட கர்த்தர் இருக்கிறார், அதனால புறப்பட அப்படி சொல்லல. அவன் என்ன சொல்லுகிறான்? பதினாறாவது வசனத்தில், அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கலும் நீ மிகவும் பலத்தவனாய் இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல அவருக்கு உண்டாகிற பலத்தை பார்க்கிறாங்க, அவன் கூட இருக்கிற கர்த்தரை பார்க்கல. சபையை நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை மற்றவர்கள் பார்க்கும் வரையிலும் சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆமே, பார்க்கிறது வர.
எனவே ஒரு தேவ பிள்ளை நம்மிடத்திருக்கிற பலனை காண்பிக்க துடிக்கிறதை விட நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை காண்பிக்க துடிங்க. என் கூட கர்த்தர் இருக்கிறார். இதை சொல்றதுலையும் இதை காண்பிக்கிறதுல ஒரு தேவ பிள்ளை அதிக தீவிரமா இருக்கும். நம்ம கர்த்தர் தருகிற நன்மையை காண்பிப்போம், நம்ம கூட இருக்கிற கர்த்தரை காண்பிக்கிறோமா? நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள், இவைகள் நிமித்தம் தேவன் என் கூட இருக்கிறதை மற்றவர்கள் பார்க்க துவங்குவார்களானால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார். அவனுக்குண்டான ஆசீர்வாதத்தை பார்த்து அவன் சொல்லவில்லை. ஏசைக்குல தண்ணி வரதை பார்த்து சொல்லல உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. சித்னால தண்ணீர் வரதை பார்த்து சொல்லல உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. அவன் அவனுடைய கிரியையை பார்த்து சொல்றான். அவன் கிரியையை பார்த்து. அப்ப ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட சில பிரச்சனையை கர்த்தர் என் லைஃப்ல அனுமதிக்கிறார், ஏன் சிலரை எனக்கு விரோதமாய் கர்த்தர் எழுப்பி கொண்டே இருக்கிறார் என்றால், ஆண்டவர் விரும்புறது உன் கூட நான் இருக்கிறத அவன் பார்க்கணும்பா. உன்னை பிளஸ் பண்றதுல அல்ல அவன் அதை பார்க்க போறது, நீ உன்னுடைய கிரியையில அவர் பார்க்க விரும்புறார். ஆசீர்வாதத்தை பார்த்து கர்த்தர் என் கூட இருக்கிறதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்றால், ஈசாக்கு பஞ்ச காலத்துல நூறு மடங்கு பலன் பெறும் போதே அபிமெலேக்கு சொல்லியிருக்கணுமே, உன் கூட கர்த்தர் இருக்கிறார். அப்ப சொல்லல. ஏசேக்கு சித்னா பெலிஸ்தியர்கள் தூர்வாரி போட ரீசனே அவங்க காலத்துல அதுல தண்ணி இல்ல. இப்ப இவன் தோண்டினது தண்ணி வருது. உடனே வந்து வந்துட்டாங்க, இது எங்க இடம் எங்க இடம்ட்டு அவங்க பிரச்சனை பண்ணோம். அந்த இடத்துல சொல்லல, எப்பா நீ தோண்டினா தண்ணி வருது, அப்ப உன் கூட தான் கர்த்தர் இருக்கிற, இப்படி சொல்லல. அப்போ ஒரு நன்மையை வைத்து அல்ல, நம்முடைய கிரியை வைத்து தேசம் அறியணும். என் செயல்கள், என் பேச்சுகள், என்னுடைய பழக்கங்கள், என்னுடைய பார்வைகள். இந்த இடத்துல அபிமெலேக்கு இவனை போன்னு சொன்னதும் அந்த இடத்துல எந்த வார்த்தையும் மறு பேச்சு பேசாம ஒதுங்கி போறார். ஏசேக்கே வந்து அவங்க கை வச்சதோ ஒதுங்கி போறார். சித்னா வந்து கை வச்சதோ ஒதுங்கி போறார். உண்மையிலேயே அதை தோண்டி வேலை செஞ்சது ஈசாக்கு. நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறேன். அதுவும் ஆபிரகாம் தோண்டின துறவை தான் ஈசாக்கு வந்து தோன்றார். நம்ம ஊர்ல சொல்லணும்னா அப்பா சொத்து, அப்பா சொத்துல தான் வந்து இவன் கை வைக்கிறான். ஆனா அந்த அப்பா சொத்தை தான் அவங்க வந்து தடுக்கிறாங்க. இந்த இடத்துல இது எங்க அப்பா சொத்தாக்கும் அப்படி சொல்லிட்டு சண்டை போட நிக்கல, வாக்குவாதம் பண்ணவில்லை, அவன் ஒதுங்கி போறான். இப்ப இவனுக்கு உண்டாகிற நன்மையை இவர்கள் பார்த்து சொல்லல, இவனுடைய கிரியை பார்த்து சொல்றாங்க, உன் கூட கர்த்தர் இருக்கிறதை கண்டோம் அப்படின்றாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் என்னை இப்படி பிளஸ் பண்ணிட்டா என் கூட இருக்கிறவங்கள என்ன நினைப்பாங்க, உன் கூட கர்த்தர். நம்ம கிரியையில மாற்றம் உண்டாச்சுன்னா எல்லாரும் பார்ப்பாங்க.
ஹல்லேலூயா. நம்முடைய செயல்கள்ல கர்த்தர் சிலதை அனுமதிச்சது எனக்கானதை அழிப்பதற்கோ அல்லது புதிதாய் நன்மைகளை அதுக்காக மாத்திரமல்ல. இழந்ததை ரெட்டிப்பாக்குவார். ரைட், இழந்ததை கர்த்தர் எனக்கு திரும்ப கொடுப்பார். சில இல்லாய்மையை கர்த்தர் காண வச்சிருக்கிறார்னா சிலதை உண்டாக்கி கொடுப்பார். சில அழிவை காண வச்சிருக்கிறார்னா சிலதை ஆசீர்வாதமாய் தரப்போகிற இதெல்லாம் செய்வார். ஆனால் சிலதை கர்த்தர் அனுமதித்தது என் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை என்னுடைய வாழ்க்கையின் சில கிரியைகள் நிமித்தமாய் ஜனம் அறிந்து கொள்ளும்படியாய். ஹல்லேலூயா. இழப்புக்கு திரும்ப உங்களுக்கு என்னென்ன இழந்தீர்களோ, நீங்கள் இக்கட்டுகளை ஆபத்துகளை காண வைத்தது உண்டானால் அதற்கு பதிலாய் கர்த்தர் உங்களை மேன்மை நிறுத்த மேன்மையாய் நிறுத்த என் ஆண்டவர் அதில் உண்மை உள்ளவர். ஆமென். ஆமென். யோபுட்ட ஒன்னை எடுத்தவர் ரெண்டாதான் கொடுக்கிறார், ரெண்டாதான் கொடுக்கிறார். அப்படி அவர் யாரையும் தீமைக்குள்ள அனுமதிக்க மாட்டார். ஆனா கர்த்தர் சிலதை அனுமதிக்கிறார் என்றார். அதுல கர்த்தர் எனக்கானது வைத்திருக்கிற ஒரு நன்மையை விட என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறதை, என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறதை. ஆமென். அப்ப சில காரியங்களை கர்த்தர் சில சிலர் திடீர்னு ஒரு சிலர் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல உங்களை எப்படி நிறுத்த விரும்புறாங்கன்னா உங்க கூட கர்த்தர் இருக்கிறத அவங்க பார்க்கணும். அது எப்படி காட்டுறது? அவங்களோட கர்த்தர் என்ன பிளஸ் பண்ணி அப்படி இல்லை, என்னுடைய செயல்கள். அவங்க எனக்கு விரோதமா பேசும்போது நான் எப்படி பேசுறேன், நான் என்ன பேசுறேன், நான் என்ன செய்யறேன், என்னுடைய கிரியைகள் எப்படி இருக்குது. அவங்க சண்டைக்கு வராங்க, நானும் சண்டைக்கு போறேன்னா, அவங்க என்கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க, நானும் வாக்கு, இதெல்லாம் பார்த்துதான் இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இப்படி சண்டைக்கு வரும்போது அவங்களோட ஆண்டவர் என் வீட்டை கட்டி உயர்த்திட்டார்னா அதை பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்ல அதுல பார்ப்பாங்க, கர்த்தர் தர்றது பார்ப்பாங்க. ஆனா கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்பதை பார்க்கணும்னா உன்னுடைய ஆசீர்வாதத்தில் அல்ல, உன்னுடைய ஆத்மாவில் உண்டாகிற மாற்றங்கள். ஹல்லேலூயா. இந்த இந்த சேஞ்ச் மட்டும் ஒரு சப தேவ பிள்ளைகளுக்குள்ள உண்டாயிடுச்சுன்னா சத்துருக்கள் வந்து சொல்லுவாங்க, ஐயா எங்களை சமாதானப்படுத்தி அனுப்பு. அவன் போராடினவர்களை நீங்கள் தேடியும் காணாது இருக்கத்தக்கதா. எத்தனை பேர் விரும்புறீங்க? ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே என் கூட நீங்க இருக்கிறத பார்க்கணும்ப்பா, என் கூட நீங்க இருக்கிறத பார்க்கணும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட இருதயத்தை எனக்குள்ளே தாரும். இந்த ஈசாக்கை போல என்னுடையதை நீர் காண்பிக்கிறீர், ஆனால் என்னோடு இருக்கிறதை நீ பார்க்கணும். எனக்கானதை நீர் எனக்கு காண்பிக்கிறீர், ஆனால் என்னோடு இருக்கிறவர்கள் நீர் என்னோடு இருக்கிறதை பார்க்கணும். எத்தனை பேர் விரும்புறீங்க உண்மையா? என்கிட்ட பேசுறவங்க, எனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறத பார்க்கணும். அதுதான் எனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், அதுதான் எனக்கு கிடைக்கிற கனம், அதுதான் எனக்கு கிடைக்கிற மேன்மை. ஈசாக்குக்கு ரெகோபோத்தை விட ஈசாக்குக்கு சத்துருக்கள் வந்து உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தை தான் அந்த ஆசீர்வாதத்துல பெரிய ஆசீர்வாதம்.
இப்படி ஒரு மாற்றம் உண்டாகுமானா நீங்கள் சத்துருக்களை சமாதானப்படுத்துவீர்கள், நீங்கள் அவர்களை ஆசீர்வதிப்பீர்கள், நீங்கள் பார்வோனை ஆசீர்வதிப்பீர்கள். உனக்கு விரோதமாக இருக்கிறவனை நீ ஆசீர்வதித்து அனுப்புவாய். Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஆமா, இப்படி ஒரு மாற்றம் உண்டாகுமானால் சத்துருக்கள் என்ன சொல்றாங்க அந்த வசனத்துல இருபத்தி ஒன்பதுல, நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். ஆமே, உன் கூட நாங்க உடன்படிக்கை சேர வாராங்க. ஆமே, நமக்குள்ள சரியான மாற்றம், யாக்கோபுக்குள்ள மாற்றம் உண்டானதும் ஏசா வந்து கட்டி அணைக்கிறான். விரோதமா எழும்பின ஏசா கட்டி அணைக்கிறான். நமக்குள்ள உண்டான மாற்றம், நமக்குள்ள உண்டான மாற்றம். அப்ப இந்த ஒரு வார்த்தை சொல்லும் போது இன்னொரு வார்த்தை சொல்றேன், நமக்குள்ள மாற்றம் உண்டாகாதது வர சத்துரு எழும்பிதான் நிப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவரே சத்துருவை மாத்துங்க மாத்துங்க, மாத்த மாட்டார். நீ மாறாம அது மாறாது. சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள் நாம மாறாம, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நம்ம மாறினா மாறும். நமக்கு நம்ம மாறாட்டாலும் பிரச்சனை இல்லை, அவன் மாறணும். அதுக்கு எவ்வளவு நாள் ஃபாஸ்டிங்னாலும், ஆகஸ்ட் மந்த் இல்ல எத்தனை மந்த் ஃபாஸ்ட் போட்டாலும் சில சில காரியங்கள் ஆமா, லாபான் பிரச்சனையை அவர் மாத்திடுவார். ஆனா சில பிரச்சனைகள்ல ஏசா இனி உண்மையிலே யாக்கோபு மேல கை வைக்க கூடாதுன்னா ஏசாக்கு ஒண்ணு தெரியணும், கர்த்தர் யாக்கோபு கூட இருக்கிறார். அப்படி தெரியணும்னா யாக்கோபே நீ யாக்கோபாய் போனா ஆகாது, இஸ்ரவேலாய் போனாதான். அப்ப யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறணும்னா ஏசா தொட்டால் ஆகாது, யாக்கோபு தொடப்பட்டால் தான். ஆமென். யாக்கோபு செஞ்ச காரியம் என்ன? ஃபர்ஸ்ட்ல தன்னுடைய நன்மைகள் எல்லாம் ஃப்ரெண்ட்ல அனுப்புறா. ஏசா இதை பார்த்தாவது மனம் இறங்குவான், அப்படிதானே அனுப்புறாரு. ஃபர்ஸ்ட்ல லேயால பொருட்கள் எல்லாம் அனுப்புறார். அடுத்து லேயால மாட்டினாலும் பரவாயில்ல, ராகேல் போயிட மாட்டாளே சொல்லிட்டு ராகேல் ரெண்டாவது அனுப்புறார். எல்லாத்தையும் அனுப்பணும். எதுக்கு அனுப்புறாருன்னா ஃப்ரெண்ட்ல ஏசா அப்படி பார்த்தாவது மனம் இறங்குவார். உன் நன்மையை பார்த்து இறங்க மாட்டான், உன் மனதை பார்த்து தான் அவன் இறங்குவான். யாக்கோபே உனக்குண்டான அதை சொன்ன ஆசீர்வாதத்தை பார்த்து அல்ல கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்பதை சத்துருக்கள் பார்ப்பது உன்னுடைய கிரியைகளை பார்த்து, உன்னுடைய உனக்குண்டான மாற்றத்தை பார்த்து. ஆமென். சபையை இதுலதான் நம்ம விரும்பணும், இதுலதான் வளரணும்.